வணக்கம். "அரிசி" திரைப்படத்தின் இயக்குனர் திரு எஸ் எஸ் ஏ விஜயகுமார் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். திரைப்படம் குறித்தும் அவருடைய திரைப்பட பயணங்கள் குறித்தும் நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். விரைவில் திரைக்கு வர இருக்கிற அந்த படத்தின் வெற்றி பெறுவதற்கு நம்ம வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அந்த படம் குறித்து விரிவான தகவல்களை நம்ம பார்வையாளர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வணக்கம் சார். "அரிசி" என்கிற திரைப்படத்தை கேட்குறீங்க, அந்த தலைப்பே வித்தியாசமாக இருக்குது. அதே வந்து இந்த அரிசிங்கிறது வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம்.
ஆமாம்.
இந்த தலைப்பு குறிப்பிட்டு நீங்கள் வைக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
இல்லை, அது வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. விவசாயத்தை பற்றி பண்ணணும்னு ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாயம் வந்து கிட்டத்தட்ட எதை நோக்கி போயிட்டுருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒரு அழிவு நிலை நோக்கி போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து பேசிக்காக விவசாய ஃபேமிலியில் நம்ம வந்து பாரம்பரியம் எல்லாம் விவசாயம்தான். இன்றைக்கி வந்து நாகரிக உலகத்தில் எவ்வளோ வளர்ச்சிகள் எதை எதை நோக்கி போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா, எதிர்கால தலைமுறைக்கு உணவுங்கிற விஷயத்தை இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உணவோட வகைகளே மாறி போய் நிற்கிது. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஐம்பது வருஷத்தில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
அரிசி இல்லாமல் கூட போகலாம்.
இப்போ அடுத்த தலைமுறைக்கு இந்த அரிசினா என்ன அப்படின்னு எப்படி தெரிய வரும் சொல்லுங்கள்.
என்ன
கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வரலாறுலாம் நீங்கள் நம்ம படித்து பார்த்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பழமையான ஒரு வரலாற்று பதிவுகள்லாம் பார்க்குறோம். அரிசிக்கான ஒரு பதிவு வேணும் இல்லைங்களா? அரிசிக்கான ஒரு பதிவு வேணும். நான் குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்துக்காரன், முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவன்.
விவசாயம்
வேறு எந்த தொழிலும் நம்ம மக்களுக்கு அந்த சந்த தஞ்சாவூர் மக்களுக்கு எதுவும் தெரியாது. மூணு வேளையும் அரிசி சோறு தான், புரியுங்களா? காலையில் அதை சாப்பிட்டேன், மதியம் இதை சாப்பிட்டேன், நைட்டுக்கு மட்டும் அப்படிலாம் கிடையாது.
அது கிடையாது.
காலையிலையும் பழைய சோறு, மதியமும் சுடு சோறு, நைட்டும் சோறு தான், புரியுங்களா?
எல்லாமே அரிசி
மூணு வேளையும் சோறு துண்ணு வளர்ந்த குடும்பம் நமக்கு. இன்றைக்கி வந்து நம்ம சென்னையில் இருக்கிறோம், சினிமாவில் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரிசி சாப்பாடுங்கிறது ரொம்ப அபூர்வமான சாப்பாடாக பார்க்கப்படுற சூழ்நிலை மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ அரிசியினுடைய மகத்துவம் பாதி பேருக்கு இன்னும் தெரியல. முதல்ல அரிசி எப்படி உருவாகுதுங்கிறதும் தெரியல. இன்றைக்கி வருங்கால தலைமுறைக்கெல்லாம் தலைமுறைக்கெல்லாம் பார்த்தோன்னா அரிசி எப்படின்னா அது ஏதோ ஒரு மெட்டீரியல்லேருந்து ஒரு மெட்டீரியல்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அது ஒரு மெட்டீரியல் மாரி ஆகிடும் போல இருக்குது.
தயாரிக்கிற ஒரு பொருள், தயாரிக்கிற பொருள்.
சார், அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப நம்ம அரிசியை பற்றியான ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சி, விவசாயம் சார்ந்த ஒரு விஷயம்னாவே அதனோட மையக்கரு விவசாயத்தில் ஆரம்பித்தாலும் அதனோட முடிவு வந்து அரிசியில் தான் இருக்கும். அதை தான் நேரடி தலைப்பாகவே அதுக்கு அரிசின்னு வச்சுட்டோம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு பத்து படம் வந்தாலும் நம்ம நேரடியாக அரிசி, அரிசியோடைய மகத்துவம் என்ன, அதனோட மகிமை என்ன, அதனோட முக்கியத்துவம் என்ன, அதை அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை எப்படி பாதுகாத்து பக்குவமாக கொண்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை முழுக்க முழுக்க சொல்கிறதுனால அதுக்கு அரிசின்னு ஒரு தலைப்பு வச்சு அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சிறப்பு. இது அந்த விவசாயம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனையை மையமாக
இல்லை, வி விவசாயம்னாவே அரிசி தாங்க.
அரிசி
மீதி எல்லாம் வந்து ஒரு ஊடு பயிர் மாதிரி தான்.
ஒரு பயிர்
இப்போ நம்ம ஒரு ஒரு பயிர் பண்ணுறப்ப இடையில வந்து இடையில அந்த உ உளுந்து பயிரெலாம் போடுவோம் இல்லைங்களா? அது மாதிரி மீதி இருக்கிற எதுவாக இருந்தாலும் ஊடு பயிர் தான். அது கம்பு, சோளம், பயிர், உளுந்து, பச்சை பயிறு, ப தட்டாணி எல்லாமே. ஆனால் விவசாயம்னாவே அரிசி தான், நெல் தான். புரியுங்களா? அதை அதை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. முதன்மையானது விஷயங்க. நீங்கள் முதன்மையான நீங்கள் வந்து நீங்கள் மூணு வேளையும் உளுந்து திங்க முடியுமா?
முடியாது.
மூணு வேளையும் பயிர் வறுத்து திங்க முடியுமா? மூணு வேளையும் சோளத்தை வறுத்து திங்க முடியவே முடியாது. புரியுங்களா? அது வந்து ஒரு இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு இயற்கையான ஒரு உணவு, அற்புதமான உணவு. அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு அதை நேசிக்கிறோம், எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோம், அதை எந்த அளவுக்கு அடுத்தடுத்து கொண்டு போகிறோங்கிறதும் தான் அதுக்கான விஷயம். அது.
இந்த படத்தில் வந்து கம்யூனிஸ்ட்டு தலைவர் முத்தரசன் ஐயா நடிச்சிருக்காங்க.
ம் ம்
அவங்கள நடிக்க வைக்கணுங்கிறது உங்களுக்கு எப்படி அந்த எண்ணம் உருவானது?
அதுக்கு எனக்கு தெரியல அது எப்படின்னு.
இல்லை இல்லை இது வரைக்கும் அவர் வந்து ரொம்ப ஒரு கட்சி சார்ந்தவராக தான் பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
சினிமாவைகளுக்கு வந்து அவர் வந்து தேர்வு செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம்
இல்லை, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த அரிசி பற்றி ஒரு பண்ணணும்னு நினைக்கிறப்போ என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், என்னோட உதவியாளர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு நடிகரை ரெஃபர் பண்ணாங்க பண்ணாங்க.
ரெஃபர் பண்ணாங்க பண்ணாங்க
ஆனால் எனக்கு என்னென்னா, அவங்களாம் நிறைய நடிச்சிட்டாங்க.
புதுசாக ஒருத்தவங்கள.
ஆ
ரெண்டாவது கம்யூனிஸ்டில் இருக்கிறதுனால விவசாயம் சம்மந்தமாக அவங்களுடைய
ஆஹா அவர் அந்த அந்த ஒரு நோக்கத்தெல்லாம் போகலை.
போகலை,
இதுக்கு ஒரு புதுசாக ஒரு ஆள் வேணுங்க. அது வந்து ஒரு ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கணும், இந்த மக்கள் திரும்பி பார்க்கக்கூடிய ஆளாக இருக்கணும். இவர் எப்பறம் விஜயகுமார் பிடிச்சாரு, இவர் பக்கம் ஒரு சிந்தனை எப்படி திரும்பினுச்சு அப்படிங்கிற எண்ணம் வரணும். அப்படி திரும்பி பார்க்குறப்ப தான் நமக்கு முத்தரசன் ஐயா கிடைக்கிறாங்க.
அவங்க நடிச்சிருக்கிறதுனால அது கம்யூனிஸ்ட் சிந்தனை சார்ந்த படமாக இருக்குமாங்கிற மாதிரி ஒரு தாட்
ஆ வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அவர் சார் வந்து கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வயசுக்குள்ளே இந்த ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்த கொள்கையை உள்வாங்கிக்கிட்டு அந்த கட்சியினுடைய வழியாக பயணம் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி அவர் வந்து தூக்கத்தில் எழுப்பி விட்டால் கூட புரியுங்களா, அவர் அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த கூலி தொழிலாளிகளான விஷயத்தை மட்டும்தான் மையமாக எடுத்து போராட்டமாக இருக்கட்டும், கோஷமாக இருக்கட்டும், அறப்போராட்டமாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், உண்ணாவிரதமாக இருக்கட்டும், அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் கூலி தொழிலாளிகள் சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் இருக்கும். ஸோ அவருக்கும் நம்ம எடுக்கிற அந்த கதைக்களத்துக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு இருக்குது.
நெருக்கமாக
அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து தென் தஞ்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கட்சியினுடைய வளர்ச்சி ரொம்ப பெருசாக இருக்கும். தமிழகத்தில் தென் தஞ்சை, கீழே தஞ்சை, புரியுங்களா?
கம்யூனிஸ்டுகளுடைய இதே கேட்டு
அது அதனுடைய பிரதான விவசாயம் அரு நெல் தான் இருக்கும். ஆமாம், அப்படி சேரும் சகதமாக வாழ்ந்துட்டு இருக்க ஒரு ஒரு பெரிய ஒரு இல்லைங்களா. அவர் ஐயாவுக்கு இதில் கடந்து வந்து தான் கண்டிப்பாக அந்த கட்சிக்குள்ளே நுழைஞ்சிருப்பார். அதனால் அது அவருக்கு நூற்றுக்கு நூறு பொருத்தமான ஒரு ஆளாக இருந்தார்.
நல்ல தேர்வு அது கண்டிப்பாக.
ஆமாங்க,
அது அவர் நடிச்சிருக்கிறனால வந்து வெகுஜனங்கள்ட்ட அந்த படம் கொண்டு சேரும், கண்டிப்பாக சேரும்.
கண்டிப்பாக ஈஸி ஈஸியாக இருக்கும்.
அந்த இதுக்கு முன்னாடி தஞ்சை மாவட்டங்களில் விவசாய கூலிகள் நிறைய கொடூரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
ஆமாம்.
அதெல்லாம் அந்த படத்தில் ஏதாவது சாயல் இருக்கா?
இல்லை, அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி அரசியலை நான் உள்ளே கொண்டுட்டு வரலைங்க.
வரல. முழுக்க முழுக்க விவசாயம் மட்டும்.
முழுக்க முழுக்க ஒரு ஆமாம், அனைத்து தரப்பு மக்களும் இதை ஒரு ஆதரிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். கரெக்டு தான்.
அந்த விவசாய கூலிகளுடைய வேதனைகளும் பதிவு பண்ணுற மாதிரி அது மட்டுமே படம் இல்லை.
ஆமாம். இல்லை, அது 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 இருக்குது. அது அது வந்து அது இல்லை, அது மட்டுமே அதை நான் அதை சொல்லவே இல்லை.
அது இல்லை.
ஆமாம், அதெல்லாம் ஏன் நான் வந்து பிரதான விஷயத்தை கை வச்சுருக்கேன்.
சரி சரி.
இது இருந்தால் தான் நீ கூலி போராட்டம் பண்ண முடியும், கூலி கேட்க முடியும்.
விவசாயம் தேவை, அது முன்னாடி இருக்கணும், அது முன்னாடி பாதுகாக்கணும்.
ஆமாம், முதல்ல இதை பாதுகாத்துங்க, அதுக்கப்புறம் வேலை செய்கிறவனுக்கு சோறு தண்ணி கூலி கீழிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக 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 அதை பே பேசிக்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் யூனியன் கியூனியன்லாம் அது அப்புறம். விவசாயமே இல்லைங்கிறப்ப அப்புறம் கூலி தொழிலாளிக்கு இங்கே என்ன வேலை இருக்க போகுது, அது எங்கே நீ பாதுகாக்க போகிற? அதுதான் மெயின் இதில்.
தஞ்சாவூர் மாவட்டம் அந்த விவசாய பூமியிலிருந்து சில திரைத்துறைக்கு வந்துருக்கீங்க. இப்போ திரைத்துறையில் வந்து நம்ம போகணும், படம் இயக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
அது
அதற்கு என்ன காரணம்?
அது அது எப்படியும் வந்து சின்ன வயசில் சினிமா பார்க்குற ஆர்வம் இருக்குது. அப்புறம் வந்து நான் படிக்கிற இடத்துல வந்து ட்ராமா பண்ணணும். அது பேசிக்காகவே நான் வந்து ஒரு ஓவியர், புரியுங்களா? அந்த ஓவியங்கிற அற்புதமாக அந்த ஓவியங்கிறது ஒரு உயர்ந்தமான ஒரு ஒரு எது உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலை ஓவியம்ங்கிறது இல்லைங்களா?
அடிப்படையில் கலை இருக்கிறதுனால கண்டி கண்டிப்பாக
அது எனக்கு பேசிக்காகவே நான் எந்த இதெல்லாம் ட்ரைனிங் பேசிக்காகவே எனக்கு வந்துச்சு. அது வந்தப்போ நான் வரைவேன், அப்படியே கவிதை எழுதினேன். அப்புறம் கதை எழுதக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. படிக்கிற காலத்தில் கூட வாத்தியார் பாடம் நடத்தினா நான் வந்து <clears throat> ஒரு சின்ன சின்ன கதை எழுதிட்டு உட்காந்துக்கிட்டு அதுக்கான படங்கள்லாம் வரைஞ்சி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்படியே வர்றப்போ ட்ராமா பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது.
இளமை காலத்திலே ஒரு கலைஞரை உருவாகிட்டீங்க உருவாகிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக அப்படி தான் சொல்லணும். அந்த ட்ராமா பண்ணுன்னு தான் நமக்கு வந்து சினிமா மேலே வரக்கூடிய ஒரு ஆசை, அந்த ஒரு வெறித்தனமான ஒரு காதல் அதனுடைய இது. அப்புறம் இளையராஜா சார் சாங் இருக்கு இல்லைங்களா? ராஜா சார் சாங் வந்து அதை கேட்க அதை கேட்டாவே நமக்கு ஒரு நம்மளும் உடனே சினிமாவுக்கு போகணும், நம்மளையும் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தை இன்றைக்கி சினிமாவுக்கு வந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து இளையராஜா சார் இல்லாமல் இருக்கவே இருக்காது. புரியுங்களா?
இல்லை, அடு அடுத்ததா அடுத்ததாக இதுதான் கேட்கலான்னு இருந்தேன்.
அந்த ஒரு உந்துதல். ஆ
இளையராஜா அவர்களுடைய இசை இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும், வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும்.
கண்டிப்பாக. ம் கண்டிப்பாங்க.
அவருடைய ஒரு சூழல் எப்படி உருவாட்டுது? இல்லை இந்த படத்துக்கு கண்டிப்பாக அவரு தான் இசையமைக்கணுங்கிற தேவை இருந்ததா?
இல்லை, ஆமாம் ஆமாம்.
சரி,
நம்ம வந்து ஒரு விவசாயத்தை தொட்டு பண்ணுறோம்.
கண்டிப்பாக
விவசாயத்துக்கும் இளையராஜாவுக்கும் எவ்வளோ ஒரு நெ இளையராஜா சாருக்கும் எவ்வளோ பெரிய நெருக்கங்கிறது கண்டிப்பாக அவர் ரத்தத்தில் ஊறுறது பாமர இசைங்கிறது.
பாமர மக்களுடைய இசை கண்டிப்பாக
அவரை தவிர இந்த படத்திற்கு வேறு யாராலும் ஒரு கிரா எல்லாரும் பண்ணலாம். நிறைய இசையமைப்பாளர் இருக்கிறாங்க. அதில் ஒரு நுணுக்கம் இருக்கு இல்லைங்களா? ஒரு அதிகபட்ச நுணுக்கம் இல்லை, அது அவர் ஆ அது அவர் அவரால் தான் அதை பண்ண முடியுங்கிறது தான் நூறு சதவீதமான உண்மை.
முழுமையான முழுமையான அந்த இது இருக்கிறதுக்கு முடியும்.
அது
இளையராஜா அவருடைய இசை மிகப்பெரிய
பெரிய பலம், பலமே அவர் தான். ஆமாம்,
மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக நூறு சதவீதம்.
சமுத்திரகனி அவர்கள் நடிக்கிறாங்க படத்தில்.
ஆமாம்,
அவர்களோட கேரக்டர் என்ன, ரோல் என்ன?
அவர் வந்து இன்றைக்கி ஒரு இளைய தலைமுறையில் வந்து மனசில் இடம் பிடிச்ச ஒரு அற்புதமான ஒரு நடிகர். யார்? நம்ம சமுத்திரகனி சார், மனிதநேயர்.
நடிகர், மனிதநேயர்,
ஆமாம், எல்லாம் சொல்லலாம்.
எல்லாராலும் ரசிக்கக்கூடிய
ஆமாம், த தவறான வழிகாட்டுதல் இருக்காது.
புரியுதுங்களா? இன்றைக்கி ஒரு சின்ன அவர் பண்ண அப்பாவாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஒரு சாட்டை அடியான இன்றைக்கி சமூகத்துக்கு தேவையான ஒரு சாட்டை அடியான ஒரு படங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கிறார். மக்கள் மத்தியில், இன்றைக்கி ரசிகர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் அவர் மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு இடமும் பிடிச்சிருக்காரு சமுத்திரகனி சார்.
கண்டிப்பாக
அப்போ இந்த கேரக்டரை ஒரு முத்தரசன் ஐயாவை ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒரு முத்தரசனை ஒரு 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 அரசியல் ம் ஒரு அரசியல் ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு முத்தரசன் ஐயாவை வச்சு நம்ம பண்ணுறோம்னா அவரோட வழித்தோன்றலாக யார் இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
யார் மூலமாக நம்ம சொல்ல நினைக்கிறத சொல்கிறோம்.
அதற்கு சரியான ஆள் யாருனாக்கா சமுத்திரகனி சார்.
மக்கள் பேசப்படும்
ஆமாம், அந்த கேரக்டரை பின்தொடர்ந்து ஒருத்தர் ஃபாலோவர்ஸ்னு வர்றப்போ அந்த ஃபாலோவர்ஸ் எப்படி இருக்கணுங்கிறப்போ சமுத்திரகனி சார் கரெக்டாக இருந்தார். அதனால தான் நாங்கள் அவரை அணுகணும், நம்ம விஷயத்தை சொன்னோம். அவரும் சந்தோஷமாக எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கிட்டார். சில பேர் நான் பார்க்குறேன், யோசிக்கிறேன், டேட் இல்லை, அது இல்லை, இது இல்லை, சரி அப்படிலாம் கிடையாது.
பார்க்குறேன்
முத்தரசன் ஐயா இருக்கா, அப்போ இது ஒரு சரியான ஒரு ஒரு ஏதோ ஒரு நல்ல ஆமாம் ஆ அதுதான் அதுதான் கா ஆமாம்
அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையே ஒரு படத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தரும். கண்டிப்பாக அப்போ தேர்ந்தெடுத்துருக்கிறாங்கல்ல, இளையராஜா அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, சமுத்திரகனி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக தான் இருக்குது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் சமுத்திரகனி சாரும் அப்படி தான் கேட்டார், முத்தரசன் எப்படி ஒத்துக்கிட்டார் முதல்ல அப்படின்னாரு.
கண்டிப்பாக
இல்லை சார், நீங்கள் ஏங்க நான் என்னங்க கதை கேட்குறது, ஐயாவே ஒத்துக்கிட்டு இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாருங்கிறப்ப அதுக்கு நம்மளாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணுங்க. எப்போன்னு சொல்லுங்கள், நான் எப்போ வரணும்னு சொல்லுங்கள், எத்தனை நாள் வேணும்னு சொல்லுங்கள், இதான் கேட்டார்.
கண்டிப்பாக ஒன்றை இழந்து தான் ஒன்றை அடைய முடியுங்கிறது விதி.
கண்டிப்பாக.
இந்த திரைப்படத்துக்கு வர்றதுக்காக நீங்கள் என்னென்னத்தை இழந்துட்டு வந்துருக்கீங்க?
ம் ஏன்னா உறவுகளை இழந்திருக்கேன், மிகப்பெரிய விஷயத்தை, அவ்வளோதான். அதை விட இழக்கிறது உலகத்தில் வேறு என்ன இருக்குது?
உறவுகள் முக்கியமானது நிறைய.
அதுதான் முக்கியம் இந்த உலகத்தில். பொருளாதாரம்லாம் இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும், அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. இப்போ என்னென்னா எனக்கு வந்து அஞ்சு ஆத்தா மூணு தாத்தா, புரியுங்களா? அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க கடவுள் புண்ணியத்தில், ஒன்றும் இல்லை. என்ன சொல்கிறேன், என்ன வளர்த்து நல்லது கெட்டது இந்த உலகத்தெல்லாம் பண்ணதெல்லாம் எங்கள் அஞ்சு ஆத்தா மூணு தாத்தா, இன்னும் எத்தனையோ உறவுகள், அவங்களோட வாழ வேண்டிய கட்டாயம் இல்லாமலாம் வந்து அதெல்லாம் இழப்பு தான் நமக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு ஒரு பேரனாக இருந்து எங்கள் ஆத்தாட்ட
ஏன்னா சினிமாவில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இடத்த அடையணுங்கிறது மிக நிறைய பெ- பெரும் போராட்டம்.
ம் எனக்கு மட்டும் கிடையாதுங்க, பொதுவாகவே ஒரு ஊரை விட்டு ஊர் வர அத்தனை பேருமே இழக்க வேண்டிய முதல் இழப்பு உறவுகள் தான்.
இதுக்கு நீங்கள் எல்லாருக்குமே பொதுவாக இந்த தொழில் ஒரு போராட்டம், உறவுகளை இழக்கணும்.
அது not only cinema, அது எந்த தொழில் சார்ந்து ஒருத்தன் ஊரை விட்டு ஊர் புறப்பட்டு வெளி ஊர் ஓடுறானோ அவன் முதல்ல இழக்கிற முதல் விஷயம் எதுன்னா உறவுகள்.
கண்டிப்பாக
அந்த உறவுகள் எ நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சம்பாதிச்சாலும் எதனாலும் அடைஞ்சிடலாம், ஆனால் இழந்த உறவுகளை அதுக்கு அது வாய்ப்பே கிடையாது.
இழந்த உறவுகளை மீண்டும் அதை சரி பண்ண முடியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த திரைப்ப படத்தை வந்து நீங்கள் கற்றுக்காம வர முடியாது. நேரடியாக நம்ம திடீர்னு வந்துட முடியாது. யார்கிட்ட உதவி இயக்குனராக இருந்துட்டு யார்கிட்ட செஞ்சுட்டு அந்த அனுபவத்தை கற்றுக்கிட்டு நீங்கள்
நான் வந்து முதல்ல நான் சோலா கிரியேஷன்ஸில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே கம்பெனி அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்துட்டு அதுக்கப்புறம் ராஜகிரண் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். ராஜகிரண் சார்கிட்ட எல்லா மெட்ராஸா படத்தில் உதவி இயக்குனராக இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்து ரெண்டு மூணு படங்கள் பண்ணேன். அப்புறம் நம்ம சிங்கம்புலி சார்கிட்ட வந்து ரெட்டு அஜித் சார் பண்ண படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆமாங்க.
இந்த அனுபவம் வச்சு நீங்கள் முதல் படம் இயக்குறீங்க.
ஆமாம். அப்புறம் அதற்கப்புறமும் நான் இந்த கொரோனாவுக்கு முன்னால் ஒரு நாலஞ்சு படங்கள் நண்பர்களுக்கெல்லாம் போய் கூட இருந்து கோஆர்டினேட்டராக இருந்து நிறைய ஸ்பாட் ஒர்க் இருக்கட்டும், டிஸ்கஷனாக இருக்கட்டும், ஆனால் சினிமாக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருக்கணும், பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம்.
இருக்கணும் இருக்கணும். எந்த வேலை பண்ணாலும் சினிமாக்குள்ளே பண்ணணும்.
என்னோடய முயற்சிகள் ஒரு பக்கம் போயிட்டே இருந்தாலும் எந்த ஒர்க்கு வந்தாலும் வேணாங்காமல் அந்த இடத்துல போயிட்டு ஸ்பாட் ஒர்க்காக கூப்பிடுவாங்க, திடீர்னு டிஸ்கஷன் கூப்பிடுவாங்க, திடீர்னு வந்து ஒரு ஸ்டோரி போர்டு பண்ணி கொண்டு கூப்பிடுவாங்க, திடீர்னு எங்கள் சாங், அப்புறம் வந்து தெலுங்கு டு தமிழ் வந்த படங்கள் ஒரு பத்து படத்துக்கு பாடல் எழுதியிருக்கேன். ஆமாம், ஆனால் சினிமாவை சுற்றி சுற்றி சினிமாக்குள்ளே இருக்கணும், அவ்வளோதான்.
எதை எந்த வேலை செஞ்சாலும் சினிமாக்குள்ளே தான் இருக்கணும்.
அதை தாண்டி நீ வெளில போயிடக்கூடாதுங்கிற மட்டும் நான் ஜாக்கிரதையாக இருந்தேன்.
இந்த படத்தில் கதாநாயகி வந்து அறிமுகப்படுத்துறீங்க, புது புதுமுகம் பண்ணுறீங்களா?
இதில் எல்லாருமே இதில் வந்து சமுத்திரகனி சாரு, சுப்பிரமணிய சிவா சாரு, அப்புறம் வந்து சிசர் மனோகர் சாரு, அப்புறம் நம்ம இப்படி ஒரு முக்கியமாக ஒரு மூணு நாலு பேர் தான் அதில் வந்து பிரபலங்கள் பெரிய அளவில்.
அவங்களுடைய அவங்க அவங்க தவிர எல்லாம் புதுமுகங்கள்.
மீதி எல்லாமே நம்மளால் அறி நம் இந்த படத்தில் அறிமுக அறிமுகமாக தான் ஆகியிருக்கிறாங்க. மீதி ஏகப்பட்ட பேர், அதான் சொல்கிறேன்னே, Samuthirakani sir, Subramaniya sir, Sisir Manohar sir, இந்த மூணு பேரை தவிர மீதி ஆமாம்.
அவர் தெரிந்த முகங்கள்.
இந்த பிக் பாஸ் தாமரை இருக்காங்க, ஆல்ரெடி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம அறிமுகப்படுத்தணும்னு சொல்லக்கூடாது. அதை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த படத்தில் அரிசி படத்தில் அறிமுகமாக இருக்கிறாங்க.
இளையராஜா அவர்களுடைய இசை இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும்.
ம் அதெல்லாம் சொல்ல அது சொல்லவா வேணும்.
பாடல்கள் எப்படி
ராஜா சார் பாட்டை பற்றி பிரமாதமாக நல்லா வந்திருக்கு சார், ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. பெரிய லெவலில் பேசப்படுற இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாடலாக அந்த பாடல் வெளியீட்டு விழா நடந்ததற்கப்புறம் இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய அளவில் அந்த பாட்டு ஹிட் ஆகும். சோஷியல் மீடியா வரையும் போய் நிற்கும் கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் சார். உங்களுக்கு இருக்கிற இந்த நேர நெருக்கடியில் நம்மளுக்கு நேரம் ஒதுக்கி நம்மளுக்கு கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
நம்மளோட பார்வையாளர்கள் நீங்கள் பேசுகிறீங்க.
இது என்ன
டுடே மீடியா அமிர்தம் பதிப்பு, அமிர்தம் media.
Today media social media நிறுவனத்திற்கும் எனது சார்பாகவும் இதை பார்வையாளராக இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.